அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை பொறுத்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் முதல் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சந்திர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்பது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக சந்திரன் வளர்பிறை சந்திரனாக 8ஆம் இடத்தில் இருந்து விலகி 9, 10, 11 ஆகிய இடங்களை அலங்கரிக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரனின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமைவதோடு அஷ்டமத்தை விட்டு சந்திரன் விலகியதற்கு பிறகு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் பொருளாதார ரீதியாக இருக்கலாம், உறவுகளுக்கிடையே இருக்கலாம் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திலும் இருந்து மிக சிறப்பான மாறுதலை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சந்திரனின் பெயர்ச்சி காரணமாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சில அதிரடியான வாய்ப்புகள் பல்வேறு வகையான அவமானங்களில் இருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி தைரியத்தில் நுழைந்து விட்டார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதே சமயம் வாக்கியத்தின்படி பாதசனியாக தான் அமர்ந்திருக்கிறார். பாதசனியாக அமர்ந்திருந்தாலும் கூட முழுமையாக ராகுவுடன் இணைந்திருக்கிறாருங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு சனி ராகு இணைவு ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதிக்கு நட்பு கிரகமாக ராகு பார்க்கப்படுகிறார். அவரின் மற்றொரு நட்பு கிரகமான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இல்லை என்றாலும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையுடன் பல்வேறு வகையான பணிகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் அதிக கவனத்துடன் இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது. ஆனால் சனி மற்றும் ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனையும் முழுமையாக வாக்கியத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடையும் போதும் நல்ல பல மாற்றங்கள் அற்புதமாக உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சியிலே நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய வேலை வாய்ப்பு போன்றவை எளிதில் வெற்றிகரமாக அமையும். அலைச்சல் சிரமம் குறையும். ஒத்துழைப்பு என்பது நிர்வாகத்தினர், சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உங்களை தேடி வரும். புகழ்பெற்ற பதவிகளும் அதோடு மட்டுமல்லாது மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபார துறையில் வியக்கத்தக்க வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீண்ட நாட்களாக விண்ணப்பித்திருந்து கிடைக்காத மத்திய மாநில அரசின் தொழில் ரீதியான புதிய சலுகைகள், வரி சலுகை, மானிய சலுகை உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் புதிய தொழில் துவங்குதல், கிளையை விரிவுபடுத்துதல் போன்ற தொழில் ரீதியான பல்வேறு வகையான மேம்பாட்டு விஷயங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். வாடகை கட்டடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர், வாடிக்கையாளர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே மகர ராசிக்காரர்களுக்கு இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களிடம் வேலை பார்த்த சூழலில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிக சிறப்பாக மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணி சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைவாக அமைவதற்கான மிக வலுவான நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே தைரியமாக சரியாக முடிவெடுத்து முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் என்று இருந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதி மிக வலுவாக சப்தமத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறார். இது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கும். எனவே சற்று கவனத்துடன் இருங்க.
ஆனால் அதே வேளையில் அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவதால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். நினைத்தபடியே விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறாருங்க. மறைமுகமான தொல்லைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் போன்றவை கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் விரும்பியபடியே திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையில குடும்பத்தில் வருமாயை உயர்த்தக்கூடிய வகையில் வேலை வாய்ப்பு ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் உள்ளிட்ட சிரமங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். சிறு முயற்சியிலே இந்த தருணத்தில் சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் முக்கூட்டு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் 4, 5, 6 ஆகிய இடங்களில் வலம் வருகின்றன. 4ஆம் இடத்தில் சுக்கிரன் நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார் சூரியன். யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் ராசிக்கு சகாயமானவராக ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் குருவிடம் இணைந்து ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை வலு சேர்க்கிறார். எனவே உறுதியாக மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்ற தருணத்தில் உச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் இந்த இரண்டு துறையிலுமே செல்வாக்கு அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சிரமம், தொல்லை, அலைச்சல், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான பணிகளில் புதிய யூகங்களும் மிக சிறப்பான திட்டங்களும் செயல்பாடுகளும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவதால் அலைச்சலும் சிரமமும் குறையும். பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை சூரியன் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு கேது வாக்கியத்தின்படி ராசியின் அதிபதியான சனி பகவான். எனவே இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வெளியில் சொல்ல முடியாத அவமானம் எதுவாக இருந்தாலும் அவை அனுபவித்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும்.